சார், என் பேர் உன்னிக்கண்ணன், வீடு வந்து கேரளா பாலக்காடு. சார், எனக்கு விஜய் சாரை பார்க்குறது ரொம்ப ஆசை. நான் திருவனந்தபுரம் வந்தப்போ போய் பார்த்தேன். எலெக்ஷன் அன்னைக்கு பதினெட்டாம் தேதி வந்தேன். பதின பதினெட்டாம் தேதி அவர் வீட்டு முன்னாடி போய் உட்கார்ந்தேன். பத்தொம்பதாம் தேதி எலெக்ஷன் அந்த காரு முன்னாடி வர வந்து பார்க்க முடியல. எனக்கு அவர் ஒன்று பார்க்கணும். நம்ம கேரளாவில் பெரிய பெரிய படத்தில் சின்ன சின்ன வேஷம் செய்து எனக்கு அவர் இப்போ அரசியலுக்கு இறங்கின கொண்டு அவர் நேரில் பார்க்கணும். இந்த முடியெல்லாம் வச்சுருக்கேன் நான், அவர் கூட படம் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு தான் அப்படி நான் கேரளாவில் சென்னை வரை நடந்து போகலன்னு நினச்சேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு, கேரளாவுக்கு வருதுன்னு. அங்கேயும் போய் ரெண்டு நாள் இருந்து பார்க்கல. இன்றைக்கி நான் காலைல வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து பார்க்க முடியலன்னு. காசு உள்ளவங்க அவங்க உள்ளவருக்கு பார்க்க முடியல. பின்ன என்ன போல இருக்கிற ஏழைகளுக்கு எப்படியாவது விஜய் அண்ணன் எனக்கு ஒன்று பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குண்ணே. லியோய்க்கு ஆடிஷனுக்கு போனேன், பிகிலுக்கு போனேன், ஒன்றும் இதாகலை சார். எனக்கு அது உங்கள் கூட ஒரு ஸ்க்ரீனில் நிற்கணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு தம்பி போல் நினச்ச ஒரு உதவி வேணும் சார். எனக்கு வேறு யாரும் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு. எனக்கு எனக்கு நான் எங்கள் பர்த்டேக்கெல்லாம் இந்த சாப்பாடு, குறை பேருக்கு நைட்டி, போர்வை, வேஷ்டி போட என்னால் முடிஞ்சது. ஊருக்கார எல்லாரும் இருந்து மங்களண்டாமில் ஒத்துரிமையும் பின்ன ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் கூட செஞ்சு அதுக்கு முன்னாடி பத்து நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன். எப்படியாவது உங்களை ஒன்று பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அண்ணே. என்ன ஒரு தம்பி போல நினச்சி ஒரு உதவுன்னு.
ஏன்னா இங்கே வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இந்த மீட்டப் வந்து நடக்குது.
ஆ ஆமாம்
ஸ்டூடெண்ட்ஸ் தான் மீட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம மீட் பண்ணுறது வந்து சரியா இருக்காதுல்ல.
அண்ணா, எனக்கு இது கழிஞ்ச பின்ன என்ன ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு இப்போ வந்தால் தானே வந்து பார்க்குறேன். இப்போ எப்படியாவது வண்டி போகும்போதையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லலை அவர் நான் அப்படி வந்திருக்கேன்னு. இல்லாட்டி வேறு யாரும் என்ன காப்பாற்றுறதுக்கு இல்லை. வசதி உள்ளவங்களுக்கு முடியல, பின்ன என்ன போல ஏழைகளுக்கு முடியும் என்ன?
காலையிலேருந்து நிற்கிறேன்னு சொல்றீங்களே, சாப்பிட்டீங்களா?
ஆமாம், காலையிலேருந்து நிற்கிறது. சாப்பாடு தான் அங்கே கோவில் இருக்க அந்த சாப்பாடு சாப்பிட்டேன்.
எங்கே தங்குறீங்க?
தங்குறது இனிமேல் ரயில்வே ஸ்டேஷனில் தான். எப்படி பார்த்துட்டு தான் போனேன். அன்னைக்கும் வந்து பார்க்க முடியல. திருவனந்தபுரத்து போல ரெண்டு நாள் இருந்தேன், அன்னைக்கும் பார்க்க முடியல. கடன் வாங்கிட்டு வந்து வேலை இருக்கும், வேலைக்கு போகும். பின்ன ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது. எப்படியாவது அவர் ஒன்று பார்க்கணும், ஒரு வார்த்தை பேசணும்னு அதான் என் ஆசை.
கண்டிப்பாக நிறைவேறும், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க.
ம் ம் ஆ
நான் இந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறது கொஞ்சம் இது வேலையை பாருங்க.
அது எனக்கு ரைட்டுன்னு இல்லாட்டி ம் ம்
ஏன்னா தளபதியுமே அதுதான் சொல்லுவாரு, உங்கள் வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் என்ன வந்து பாருங்கன்னு சொல்லுவாரு. நீங்கள் வேலையெல்லாம் விட்டு வந்து பார்க்கறது வந்து நமக்கே ஒரு தவறுன்னு தான் எனக்கு தோணும்.
அது ரைட்டுன்னு இனிமேல் எனக்கு பார்க்க முடியாதுன்னு வந்தால் இப்போ வரணும் பக்கத்து இருந்தால் எப்படியாவது நின்று பார்த்துக்கலான்னு. அதுவும் பார்க்க யாரும் விடலன்னு. எப்படியாவது எனக்கு பார்க்கணும். நீங்கள் தான் ஒரு ஹெல்ப் பண்ணணும். வேறு எனக்கு யாரும் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு. வேறு யாரும் இல்லை உதவி பண்ணுறதுக்கு. காப்பாற்றணும், எனக்கு ஒன்று பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது.
அம்மா, உங்க பேரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பேர் அர்ஷினி ஸ்ரீ, வடசென்னையிலேருந்து வரோம். டிஎஸ்டி ராஜா ஸ்கூல்லேருந்து வரேன் நான்.
எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க?
Four ninety one out of five hundred.
தளபதியை மீட் பண்ணிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ஏதோ ட்ரீம்ல இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
K Yuvaasri N K T school Triplicane ma'am.
எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க?
Five hundred out of four eighty.
இப்போ விஜய் சார் வந்து மீட் பண்றீங்க, அந்த தருணம் வந்து எப்படி இருக்கு?
ஆ உண்மையாலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சின்ன வயசுலேருந்தே நான் அவரோட ஃபேனு. பார்த்த உடனே ஒரு மாதிரி.
வணக்கம்க்கா. அக்கா, உங்க பேருக்கா?
ஆ வணக்கம். என் பேர் சுதா.
இப்ப எல்லாருமே வந்து இந்த மேடையில வந்து பரிசு வாங்கிட்டு போனாங்க, தளபதியை உயர்த்தி பேசினாங்க. யாருமே வந்து இந்த சமூகம் சார்ந்து சொல்லணுன்ற ஒரு அக்கறை இல்லாம இருந்துட்டாங்க, தனிப்பட்ட விதத்துல இருந்தாங்க.
அக்கறை இல்லாம இருந்தா
ஆனா நீங்க வந்து இங்க வந்த இருக்க குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும், ஒரு சொல் சொல்லிட்டா யாரும் யோசிக்க திட்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி எப்படி இந்த ஐடியா வந்து உங்களுக்கு தோணுச்சு?
எல்லாருமே நல்லா இருக்கணும் சொல்லு. அதுதான் என் பொண்ணு ஒண்ணு இறந்துச்சு. அது அதனால யாரும் அந்த மாதிரி போகக்கூடாது. எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு தானே வச்சிருக்கோம். எவ்வளவு வலி வேதனைன்றது பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும். அது அவங்க போயிடுறாங்க ஒரு நிமிஷத்துல. எத்தனை வருஷம் எப்படி பாதுகாத்து குழந்தைய பொக்கிஷம் மாதிரி தானே வளர்க்குறோம். அதை ஏன் பா நினைச்சு பார்க்க மாட்டுறாங்க? ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் அப்படியே சூசைட் பண்ணிட்டா பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் எதிர்பார்ப்பதோட தானே வளர்க்குறாங்க. நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு தானே. ராஜா மாதிரி வளர்க்கணும், ராணி மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ராஜா மாதிரி மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம் ஏன் வர மாட்டேங்குது? அதான் சார், வேற எதுவும் இல்லை.
இப்ப நீங்க அந்த மாதிரி சொல்லும் போது தளபதியோட ரியாக்ஷன் வந்து பாசிட்டிவ் தான் கொடுத்துருந்தாரு.
ஆ பாசிட்டிவா தான் இருந்தது சார்.
நீங்க அந்த இடத்துல நீங்க எதிர்பார்த்திருப்பீங்களா அவர் சொல்லியிருப்பாரு?
இல்லை வராது, நான் எதிர்பார்க்கல. அவரு அப்படி எதிர்பார்ப்பு எதிர்பார்க்குற மாதிரி நானும் சொல்லலை. ஆனா எதிர்பா பார்த்துருக்காரு, நல்லது சொல்லியிருக்கேன் அப்படின்னு நம்பியிருக்காரு. அந்த மாதிரி பசங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சொல்லணும். சொன்னாதானே தெரியும். அந்த பிரச்சனை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும். வலியும் வேதனையும் அவங்களே வச்சு பொதிச்சுக்கிட்டு எதுக்கு சூசைட் பண்ணிக்கணும்? சொல்லலாம்ல, சொன்னா தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு நம்பணும். பசங்க நம்பணும்.
சார் என்னெல்லாம் சொன்னாரு உங்களுக்கு? பேசினாரா உங்ககிட்ட ஏதாச்சும்?
ஆ பேசினாரு. எங்க இருந்து வரீங்க, எவ்வளோ மார்க்லாம் கேட்டாரு. ரொம்ப நல்லா பேசினாரு.
எப்படி உங்களை அப்ரோச் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க? எப்படிலாம் கூப்பிட்டு வந்தாங்க? யார் உங்களை கூப்பிட்டு வந்தாங்க?
ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி வாங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, அட்ரஸ், ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டாங்க. கொடுத்தோம். அதுக்கப்புறம் வேன் மூலியமா கூப்பிட்டு வந்துட்டு எங்களை ஹானர் பண்ணாங்க.
தளபதி மேல நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருந்தார்ல?
என்னது?
தளபதி நிறைய அட்வைஸ்லாம் சொல்லியிருந்தாரு மேல. நீட் ஒழிப்பை பத்தி நிறைய பேசியிருந்தாரு.
ஆ ஆமாம்.
உங்களுக்கு நீட் ஒழிப்பு பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ எல்லாமே நல்லா கரெக்டாக நாங்கள் என்ன நினச்சோமோ அதை சொன்ன மாதிரி இருந்துச்சு அவர் சொன்னது எல்லாமே.
மகள் வந்து விஜய் சார் கிட்ட வந்து அவார்டு வாங்கிருக்காங்க, அது எப்படி இருந்தது அந்த தருணம்?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது இது மாதிரி வருஷம் வருஷம் அவர் பண்ணணும், அதை எதிர்பார்க்குறோம்.
இப்ப அடுத்த பாப்பா இருக்கு, அடுத்த பாப்பா நல்லா.
அடுத்த பாப்பாவும் அதுதான்.
விஜய் சார் வந்து இந்த நீட் எக்ஸாம் குறித்தெல்லாம் பேசியிருக்காரு. இவ்வளவு நாள் வந்து ஒரு நடிகரா இருந்தார், இப்ப வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவரா இருக்காரு.
ரொம்ப சந்தோ கண்டிப்பாக அது வரணும் வரணும் எல்லாம் நாங்கள் அதுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி நிச்சயம் சொல்லி சொல்லியிருக்காரு விஜய் சாருக்கு வந்து.
கண்டிப்பாக அவரு தான்.
இப்ப இருக்க இந்த ஜென்ரேஷன் வந்து அம்மாவோ இல்ல அப்பாவோ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே சூசைடு அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் அதிகமா வந்துருது.
ஆஹ் அப்படிதான். ஆமா, அதிகமா வருது. அதனால அந்த பிரச்சனையில இருந்து வெளியில பசங்க வரணும். பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணும்.
ம்.
பேரண்ட்ஸும் கொஞ்சம் பார்த்து பேசணும். பசங்க நம்ம பொத்தி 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 வளர்க்குறோம்ல, அதை நினைக்கணும்ல அந்த ப பசங்க.
நல்லா வரணுன்ற எண்ணத்துல தானே நம்ம வளர்க்குறோம். அதான் வேற ஒண்ணு.
இவங்க இரண்டாவது மகளா?
இது ரெண்டாவது பொண்ணு. பையன் ஒண்ணு பிகாம் எம்எஸ்சி இங்கே தான் படிக்கிறான், சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில. இந்த வருஷம் ஃபைனல் இயர். மூணு பேர் தான் வரணுன்றதுனால என் பையன் வரல. இங்கே தான் வேலையும் பார்க்குறான், வேலை பார்த்துட்டே படிக்கிறான். எம்எஸ்சி தான், ஐடிஐ கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான் சார்.
விஜய் சார் வந்து இந்த நீட் எக்ஸாமுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க?
குரல் கொடுக்குறாரு. நீட் எக்ஸாம்ன்றது பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் சார். அதனால நீட் எக்ஸாம் வருதுன்றதுனால நானூத்தி எண்பது மார்க் எடுத்தா, ஆனா நான் டாக்டருக்கு படிக்க மாட்டேன், என்னாட்டி நீட் எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டா.
இப்போ இந்த நீட் எக்ஸாம்லாம் எழுதுறாங்களாமா, ஒரு சிலர் வந்து நல்லா நல்லா படிக்கிற மாணவர்கள் தான் அந்த நீட் எக்ஸாமுக்கு வந்து எழுதவே செய்யறாங்க.
ஆமா,
அப்படி இருந்தும் அந்த தேர்வுல வந்து ஃபெயில் ஆனதுனால
ஃபெயில் ஆனதுனால உடனே சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு வரக்கூடாது பசங்க. அதனால நீட் எக்ஸாம் எடுக்கிறது நல்லதுதான் சார்.
எனக்கு விஜய் சாரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் கண்டிப்பா முதல்வராக வருவார்.
விஜய் சார் வந்து ஒரு நடிகராக தான் அரசியல் கட்சி தலைவராக பாக்குறீங்க. உங்க மகள் வந்து அவர்கிட்டயே இந்த அவார்டு அந்த தருணம் வந்து ஒரு தாயா எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விஜய் சார் பாத்தீங்க, அங்க ஏதாவது பேசினாரா
ஏன் ரெண்டாவது பொண்ணும் வாங்கணும், இவளும் பிளஸ் டூல வாங்கணும்.
விஜய் சார்? அங்க ஏதாவது பேசினாரா?
அதான் ஆல் the best சொன்னாங்க இந்த அம்மாக்கா அந்த அம்மாக்கா ஆகிறதுக்கு.
நீங்க எவ்வளவு ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப.
உங்ககிட்ட ஏதாச்சும் பேசினாரா தளபதி?
இல்ல இல்ல பாப்பா கிட்ட பேசினேன்.
இப்ப இந்த மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காருல்ல, அதை நீங்க உங்களுடைய பார்வையில ஒரு பேரண்டா உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
ஆ, அவங்க சொன்னது கரெக்ட் தான். நீட் இதை பத்தி பேசுறது நீட் எங்களுக்கு இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
பாப்பாக்கு என்ன படிக்கணும்னு ஆசை?
ஆஹ் அவளுக்கு இது இன்ஜினியரிங் பண்ணணும். ம்.
சார் நீங்க எவ்வளவு சார் ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க?
எது
நீங்க எவ்வளவு ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க பாப்பா இந்த மாதிரி ஒரு அவார்ட்?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு எனக்கு. இது மிதக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு.
சார் என்ன உங்ககிட்ட பேசினாரா ஏதாச்சும்? மேல
இல்லை, பாப்பாட்ட தான் பேசினார். எவ்வளோ மார்க் என்னன்னு கேட்டார், அப்ரோச் பண்ணாரு. கொஞ்சம் நல்லா இருந்தது. சார் பேசின நீட்டை பற்றி பேசினது ரொம்ப இதுவாகுது. உண்மையான இதை கரெக்டாக சொன்னார். அதே மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும்.
இப்ப இதை பாக்குற இந்த மாணவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பாக்குற மாணவர்களுக்கெல்லாம் கஷ்டம்னு வந்தா பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்க.
ம்.
நீங்களே போட்டு புதைச்சிக்கிட்டு சூசைட் பண்ணிக்காதீங்க. நாங்க எவ்வளவு எதிர்பார்ப்போட வளர்க்குறோம். ராத்துக்கு கொள்ளாத பகல் தூக்கம் இல்லாத, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பொத்தி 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 தானே வளர்க்குறோம். எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. ரெண்டு வருஷம் ஆகுது என் பொண்ணு செத்து. விழுப்புரம் காலேஜ்ல தான் பிகாம் தான் படிச்சா. இருந்தாலும் நேத்திக்கு செத்த மாதிரி தான் இருக்கு, இன்னைக்கும் அழுதுன்னு தான் இருக்கும். இதே
இல்ல ஒண்ணு.
யாருக்கும் வரக்கூடாது. அது கூட என்கிட்ட இல்ல, எங்க அக்காவுக்கு குழந்தை இல்லைன்ட்டு அக்காட்ட கொடுத்தேன். அக்கா வளர்த்தாங்க. அவங்கள்ட்ட இருக்கணுன்றதுக்காக நான் அந்த பாப்பா எட்டு வருஷம் கழிச்சு இவ பிறந்தா. என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் எட்டு வருஷம் வித்தியாசம் வரும்.
அக்காட்ட தான் கொடுத்தேன். அவங்க எவ்வளோ எதிர்பார்ப்போட வளர்த்துருப்பாங்க. ஒரு நிமிஷம் சொல்லியிருந்தா, பிரச்சனை சொல்லியிருந்தா தீர்த்து வச்சிருப்பாங்கல்ல. ரெண்டு வருஷம் எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் இருக்கிற வலியை விட அவங்களுக்கு நிறைய வலி இருக்கு. குழந்தை இல்லாதவங்க வளர்க்குறவங்க எப்படி வளர்த்துருப்பாங்க?
நான் போன வருஷம் பாத்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு நடிகரா இந்த விஷயத்த பண்ணியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவரா இந்த ஒரு விஷயத்த பண்றாரு. அதை நீங்க ஒரு மக்களோட பார்வையில இருந்து அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரொம்ப இதுவாக தான் பார்க்குறேன். அதாவது இந்த ரேஞ்சில் இருந்தவர் அதை விட்டுட்டு இறங்கி வந்து நமக்காண்டி பண்ணணும்னு வர்றது அது நல்லதாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அது எப்படி உங்களுடைய பார்வையில அவங்களுக்கான ஆதரவு இருக்குமா அவங்க கிட்ட?
இல்லை, நான் எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அவருக்கு தான். ஸ்டூடெண்ட் ஆகுது முக்கால்வாசிக்கு மேலே எல்லாருமே அவர் தான்.
இப்போ நீங்க எவ்வளவுமா பெருமையா ஃபீல் பண்றீங்க? ஒரு பொண்ணை இழந்திருக்கீங்க.
எவ்வளவு பெருமை என் பொண்ணு, அந்த பொண்ணுடைய வலியெல்லாம் இந்த பொண்ணு எனக்கு தீர்த்து வைக்கிறா.
இப்ப இந்த பொண்ணு உங்களுடைய பாப்பா வந்து இங்க கூட்டு வந்து
நல்லா வருவா, கடவுள் இவளுக்கு துணை இருக்காரு. ஒரு ஒரு நாளும் அற்புதம் மாதிரி தான் என் குடும்பத்துல நடக்குது. இப்போ எங்க வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட் தான், நானும் சுகர் பேஷண்ட் தான். எங்களை நல்லா பாத்துக்கிறா என் பொண்ணு. அவளையும் நாங்க பாத்துக்கிறோம். பாத்துக்கிறதோடு தான் இந்த அளவுக்கு வர்றா. அந்த பொண்ணுடைய பாசம்லாம் இதுக்கு நிறைய இருக்கு. இந்த வலியும் வேதனையும் வேற யாருக்கும் எந்த பசங்களும் கொடுக்க கூடாது. அதுதான் என்னுடைய எண்ணம். அவ்வளவுதான் சார். Thank you sir.
ரொம்ப நன்றி.